மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பதவியேற்றாலும் கூட இன்னும் சர்ச்சைகள் ஓய்ந்த பாடு இல்ல. ஒரு எம்பி ரெண்டு எம்பி வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் முக்கியமான துறை, நாங்க என்ன ஏமாளிகளா அப்படின்னு இப்பொழுதே வந்து சிவசேனா ஏக்நாத் ஷிண்டேவினுடைய கட்சி ஏழு எம்பி வச்சிருக்கிறோம், எங்களுக்கு வெறும் இணையமைச்சர் பதவி தானா என்று ஏக்நாத் ஷிண்டே ஒரு பக்கம் போர்க்கொடி தூக்க தொடங்கி விட்டார். சபாநாயகர் பதவி எங்களுக்கு தந்தே ஆகணும் அப்படின்னு மிக பிடிவாதமாக இருக்கிறது தெலுங்கு தேசம் சந்திரபாபு அவருடைய கட்சி. ஒரு பெரிய குழப்பம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதுல வந்து வெற்றி பெறாத நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவர்களுக்கு, தேர்தலிலேயே போட்டியிடாத நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவர்களுக்கு நிதித்துறையோடு கார்பரேட் அஃபயர்ஸையும் கொடுத்திருக்கிறீங்க, ஆனால் களத்தில் போராடியவர்களுக்கெல்லாம் வந்து பதவி இல்லையா என்று பாஜகவிற்குள்ளேயே வந்து எதிர்குரல்கள் கடுமையாக எழத் தொடங்கி இருக்கிறது. இதை அனைத்தையும் பற்றியும் annamalai உள்ளிட்டவர்களுக்கு ஏன் அமைச்சர் பதவி கிடைக்கவில்லை என்பதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு ஆஹ் எழுத்தாளர் பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த annamalai க்கு உறுதியாக அமைச்சர் பதவி என்று செய்திகள் ஊடகங்கள்லாம் வெளியிட்டுக் கொண்டே இருந்தன. அவருடைய ஆதரவாளர்களும் கூட சமூக வலைதளங்களில் எழுதி கொண்டிருந்தார்கள். ஆனால் annamalai க்கு அமைச்சர் பதவி இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்குது. அதற்கு என்ன பின்னணி அப்படிங்கிறதையும், தேர்தலிலேயே போட்டியிடாமல் கூட நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கூட்டணிக்குள்ளேயும் கடும் குழப்பங்கள் இப்பொழுதே எழத் தொடங்கி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
அதாவது ஒரு அரசியல் கட்சி என்பது வந்து ஒரு ஒரு கொள்கை மட்டும் வைத்துக்கொண்டு ஆஹ் பணத்து மேல ஒரு அஜெண்டா, அந்த பணத்தை வைத்து செய்யக்கூடிய அஜெண்டா, தொழிலை வைத்து செய்யக்கூடிய அஜெண்டாலாம் இல்லாத கட்சிகள் தான் நீங்க சொல்றது. அதாவது உழைத்து உழைத்து மேல வர்றதுக்கே ஒரு இருபது வருஷம் ஆகும், பதினஞ்சு வருஷம் ஆகும். ஏன்னா ஏற்கனவே உழைத்து வந்தவர்கள் ஆஹ் ஒரு நீண்ட காலம் அவர்கள் அதுல தொடருவாங்க. தொடரும் போது அவர்களை பாதியில அனுப்பி விட்டுற முடியாது. ஏன்னா கட்சிக்காக அடிப்படையில இருந்தே உழைத்திருப்பாங்க. ஸோ அவர்களை வந்து இத்தனை வயசாச்சு அத்தனை வயசாச்சுன்னு நம்ம அனுப்பிட முடியாது, அவர்களுடைய அனுபவமும் ஒரு நாளைக்கு தேவைப்படும் அப்படின்ற கட்சி வந்து ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கட்சிகள் தான் அந்த மாதிரியா பண்ணும். ஆனா இவர்களுக்கு வந்து அஜெண்டா அஜெண்டா இருக்கு அப்படின்னா குஜராத்திகளை உயர்த்தி விட வேண்டும், குஜராத்திகளை உலகத்தில் நம்பர் ஒன் பணக்காரர்களாக்க வேண்டும், குஜராத் மாநிலத்துக்கு அனைத்து செல்வங்களையும் கொண்டு போய் குவிக்க வேண்டும், அதற்கு யாரெல்லாம் நமக்கு அடிமையாக இருக்கிறார்களோ புரிந்து, அதாவது இவர்கள் சொல்ல மாட்டாங்க, நான் வந்து நீங்கன்னா புரிஞ்சுக்கணும், அவர் புரிஞ்சுக்கிற ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து பதவி கொடுப்பதில் அவர்களுக்கு எந்த விதமான இதுவும் இருக்காது.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அவங்களே புரிஞ்சுக்கணும். அது இதுல வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு என்னன்னா, ராயரையா ஒரு நிமிஷம் தான் பார்த்தாரு, டப்புன்னு கையை காலை அமுக்குன்ட்டாரு, ஒரு நிமிஷத்துல புரிஞ்சுக்குவாரு, பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டாரு, டப்புன்னு ஒரே நிமிஷத்துல கையை காலை அமுக்குன்ட்டாரு அப்படின்ற மாதிரியான ஆட்கள் தான் அவர்களுக்கு தான் இந்த ஆட்சியில பதவி கிடைக்கும். கரெக்டா இவன் இதுக்கு செட் ஆவான்னு தெரிஞ்சா அவர்களை வைத்துக் கொள்வார்கள் கடைசி வரைக்கும். இப்ப அம்மையாருக்கு வந்து நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அந்த அம்மையார் வந்து ஏற்கனவே வந்து என்னமோ தேர்தலில் போட்டியிட்டு வட்டச்செயலாளர் மாதிரி இந்த மாதிரியும் பல அடிப்படை பதவியில இருந்து தொண்டர்களோட தொண்டர்களா பழகியோ, இல்ல வந்து மக்களோட பழகியோ, மக்களுடைய உணர்வுகளை புரிந்தோ, இல்ல மக்களுடைய கலந்து வாழ்ந்தோ, அந்த மாதிரி எந்த வித அனுபவம் இல்லாதனாலதான் அந்த சில பேருக்கு வந்து இந்த மாதிரி அனுபவம் இருக்கிறதுனாலதான் பதவி கிடைக்கும். சில பேருக்கு இந்த அனுபவம் இல்லாதவங்களுக்கு பதவி கிடைக்கும். அப்படி கிடைத்தவர் தான் நிர்மலா சீதாராமன் அந்த பதவி.
ஓகே.
ஏற்கனவே இராணுவத்துறை கொடுத்தாங்க, சரியா? அந்த அம்மா வந்து என்ன முன் அனுபவம் இருந்தது? ஒண்ணுமே கிடையாது. சரி, அது கூட அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த துறை, அதாவது நிதித்துறை கொடுத்துருக்காங்கன்னா இதுல இந்த அம்மாவுக்கு நிதித்துறைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கக்கூடாது. அந்த அம்மா எப்படி டக்குன்னு கையை கால அமுக்குன்னு வடிவேலு பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறாலும் அந்த மாதிரி பார்த்து கண்டுபிடிச்சு டக்குன்னு கொடுத்துருவாங்க அந்த பதவியை.
ம்.
நீங்க அப்படியே பிடிச்சி தொங்கிக்க வேண்டியதான்.
ம்.
நீங்க வந்து என்னன்னா வேறு நிதி அமைச்சராக இருந்தா கூட்டி கழிச்சு பார்ப்பாங்க, அவர்கள் ஒரு திட்டத்தை போடுவாங்க, அந்த திட்டத்தை பிரதமர்கிட்ட கொடுத்து அப்புறம் பிரதமர் அப்ரூவல் வாங்கி அதுக்கப்புறம் நிதித்துறை வெளியிடும். இது வந்து அப்படி கிடையாது, மேல இருந்து பேப்பர் வரும், கையெழுத்தை மட்டும் போட்டு அனுப்ப வேண்டியதுதான். அப்புறம் அந்த பதவிக்கு எதுக்கு இப்ப நீங்க அனுபவம், அது இது கட்சியில நீண்ட நாள் உழைத்தது அதெல்லாம் தேவையில்லைல்ல. இது வந்து என்னன்னா இப்ப அனுப்புற பேப்பரை கையெழுத்து என்னன்னு கேள்வி கேட்காம கையெழுத்து போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஓகே.
ஆஹ் அதுவும் புரியாத ஆளா இருக்கணும், நம்ம என்ன செய்யறோம்னே அவங்களுக்கு புரியக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆளாதான் அவர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் அவர் மீண்டும் அவருடைய சேவையை பாராட்டி மூன்றாவது முறையாக அவருக்கு வந்து மோடிஜி வந்து கொடுத்திருக்காரு. அது போக கார்பரேட் அஃபேரையும் கொடுத்திருக்காரு. எதுக்குன்னா அது போய் எங்கிட்ட யார் யார் கையில மாட்டிடக்கூடாது. ஏன்னா கார்பரேட் அஃபேரும் வந்து நிதித்துறையும் வந்து ஒன்னோடு ஒண்ணு பின்னி பிணைந்தது.
ம்.
கார்பரேட் அஃபேர்ல ஏதாவது தப்பு வந்ததுன்னா நிதித்துறை தான் வரும், நிதித்துறை அமைச்சர் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அவர் நிதித்துறை கீழே தான் இடி இருக்கு, நிதித்துறை கீழே தான் வந்து நீங்க வந்து ரிசர்வ் வங்கி இருக்கு, புரியுதுங்களா? கார்பரேட்ல சீட்டிங் பண்ணிட்டு நீங்க இங்க வந்து மாட்டீங்கன்னா நிதித்துறை அமைச்சர் தான் நடவடிக்கை எடுத்துடக்கூடாதுன்னு இருக்காங்க. அதையும் அவருடைய சேவையை பாராட்டி இது கொடுப்பாங்கல்ல, ஆஹ் சரோஜா தேவி யூஸ் பண்ண சோப்பு டப்பா, அந்த மாதிரி அவர் சேவையை பாராட்டி அந்த சோப்பு டப்பாவையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர மித்தபடி, ஏன்னா அது வேற இடத்துக்கு போச்சுன்னா சிக்கலாயிரும்.
எஸ். ம். ஓகே.
நீங்க கார்பரேட்ல வந்து எப்படின்னா ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். அது நம்ம வந்து இப்போ எக்கனாமிக்கல் எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது.
ம். ம்.
இருந்தாலும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ ஒரு தனி நபராக நீங்க வந்து டாக்ஸ் கட்டல பிரச்சனை அது இது தோத்து விட்டீங்கன்னா வேற. நீ ஒரு நிறுவனத்தை துவங்கி அந்த நிறுவனத்துக்கு வந்து கடனை வாங்கி வங்கியில வாங்கிவிட்டு அதை வந்து நீங்க அந்த நிறுவனம் லாஸ் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லி விட்டுட்டீங்க அப்படின்னா அதற்கான சட்டம் வேற, உங்க மேல தீவிர நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியாது, ஒரு லிமிட்.
ம். ம்.
ஸோ அப்படி இப்ப என்ன அப்படின்னா அவர்கள் வேண்டியவர்களை கூப்பிடுவான், லோனை கொடுப்பாங்க, அப்படியே அவன் ஆட்டையை போட்டு போயிடும். அது வந்து கிரிமினல் அஃபென்ஸ் ஆகாது. ஒரு நிறுவனம் நிறுவனம் நடத்துறோம், நான் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டோட ஓட்டிடலாம்.
ஓகே.
அதுக்கு தான் அந்த கார்பரேட் அஃபேரும் அதை நடவடிக்கை எடுக்கிறது பினான்ஸு, லோன் கொடுக்கறது பினான்ஸு, நடத்துறவன் கார்பரேட்டு.
ஓகே. ம்.
அப்ப கார்பரேட் சீட்டிங் பண்ணிட்டான்னா இது போய் அங்க ஃபைனலா என்னன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது இன்ஸ்பெக்டர் பார்ட்னரா இருக்க மாதிரி கதை.
ம். ம்.
புரியுது. ஸோ அதனாலதான் அந்த ரெண்டையும் சேர்த்து அம்மையார் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஏனென்றால் நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பார்க்கக்கூடாது. பிஜேபியை பொறுத்தவரை எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கணும்.
அவங்க சொல்றதுக்கு இது பண்ணக்கூடியவங்களா இருக்கணும் அப்படின்னு.
பார்த்த உடனே ஆமா,
ஓகே. இப்ப அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா கூட இப்ப annamalai யோ மற்றவர்களோ அதை செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா? annamalai க்கோ தமிழிசைக்கோ பதவி ஏன் கொடுக்கப்படல? அவங்க தானே தலைமை கட்டுப்படுவாங்க.
ஏற்கனவே அந்த மாதிரி நிறைய பேர் வெயிட். இப்ப நீங்க ட்ரெயின்ல போறீங்க அப்படின்னா ஏன் இவருக்கு கொடுக்கல அவருக்கு கொடுக்கலன்னா வெயிட்டிங் லிஸ்ட் ஏற்கனவே ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இருக்கு, பத்து இருக்கு, அங்கேயே இருக்கு.
ஓகே. ம்.
அங்கேயே ஏற்கனவே annamalai யோட சீனியர்லாம் இருக்காங்க.
ம்.
இருக்கும்போது எப்படி கொடுப்பாங்கன்னு annamalai க்கு எதுக்கு கொடுக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இவர் ஜெயிச்சு போய் கொடுக்கலன்னா பரவாயில்ல, இவர் தான் ஜெயிக்கவே இல்லையே,
ம். இல்ல, அவர் கட்சியை தமிழ்நாட்டை வளர்த்திருக்கிறாருன்னு அவங்க ஆதரவாளர்கள் நம்புறாங்க. அவர் வந்து அவர் வந்த பிறகு கட்சி தமிழ்நாட்டை வளர்ந்திருக்குது, பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி கொடுத்திருக்கிறாரு, இப்படிலாம் சொல்றாங்கல்ல.
பார்த்திருக்காரு. அதுக்குதான் அவங்க ஃபியூச்சர்ல அவர் பிஎம், அதுதான் இருபது வருஷம் கழிச்சு பிஎம் ஆக்க போறாங்கல்ல அவரை. நீங்க அதுக்குள்ள அவசரப்பட்டீங்க. இவர் டக்குன்னு இப்ப அவர் இருபது வருஷம் கழிச்சு அவர் தானே பிஎம், இந்தியாவோட பிஎம் அவர் தான்.
ஓகே. ஓகே, அவர் ஸ்ட்ரைட்டா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். ஓகே.
ஆமா, டைரக்டா பிஎம் தான் அவரு. ஸோ அதனால வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க.
சரி.
ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் அதாவது அக்கா ஒரு பெரிய தத்துவத்தை இந்திய அரசியல்ல இல்ல உலக அரசியலே ஒரு பெரிய தத்துவத்தை கடந்த காலத்துல சொல்லியிருக்காங்க.
ம்.
யாரு?
ம்.
இந்த நம்ம தமிழிசை அக்கா. என்னன்னா ஆஹ் வெற்றிகரமான தோல்வி,
ம். ஆமா.
புரியுதா? அந்த மாதிரி வந்து annamalai பாக்குறாரு, இது எனக்கு வெற்றிகரமான தோல்விங்க.
ம்.
அவங்க அமித்ஷா என்ன, இது ரெண்டு முரண்பாடு இருக்கு. இங்க வந்து மோடி என்ன நினைக்கிறாருன்னா, மோடியோட செல்ல குழந்தையில ஒண்ணுதான் வந்து annamalai.
ம்.
ஸோ அவர் என்ன பண்ணுவாருன்னா வெற்றிகரமான தோல்வியா பாக்குறாரு.
ம்.
ஆனா அமித்ஷா என்ன பாக்குறாருன்னா தோல்விகரமான வெற்றியா பாக்குறாரு.
ம். ஓகே.
அதனால ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட முரண்பாடுல சரி பிஎம் டைரக்டா ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்ல வச்சிருக்காங்க.
சரி. இப்ப இது இந்த இந்த அரசு முதல்ல இவர் இருபது வருஷம் கழிச்சு annamalai பிரதமர் ஆகுறது இருக்கட்டும், இந்த அரசு முதல்ல அஞ்சு வருஷம் போகுமாங்கிற டவுட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்பவே தொடக்கத்திலேயே ஒரே சண்டையா இருக்குது. அத்வானி வந்தாலே எழுந்து நிற்காத நரேந்திர தாமோதரதாஸ் அன்னைக்கு நிதின் இவர் nithishkumar ஐ பார்த்தோன்னா பதறி அடிச்சு எந்திரிச்சு வணக்கம் போடுறாரு. சபாநாயகர் பதவி எனக்கு வே தந்தே ஆகணும் அப்படின்னு அவர் அடம் பிடிக்கிறாரு. இப்ப குமாரசாமிக்கு ஏன் கொடுத்தீங்க எங்களுக்கு தரல அப்படின்னு மகாராஷ்டிரால பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எதை நோக்கி நகரும்? ஏன் சபாநாயகர் பதவிக்கு எல்லாரும் குறி வைக்கிறாங்க?
அதாவது இவர்கள் அழகா அந்த மூணு நாள்ல வந்து பல கால்குலேஷனை போட்டு வெற்றிகரமா கொண்டு போறதுக்கு என்ன வழி, இதுல பதவி கொடுக்கறது மட்டும் இல்ல, யார் யாருக்கெல்லாம் ஆப் அடிக்க முடியும் ஃபியூச்சர்ல அப்படின்னு கால்குலேட் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. கர்நாடகாவை பொறுத்த அளவுக்கு பிஜேபி பிஜேபிக்கு தனிப்பட்ட முறையில அது நின்னுதுன்னா ஒன்னத்துக்கு வேலைக்கு ஆகாது. குமாரசாமி அந்த அந்த தொடுக்கிட்டு இருக்க அந்த ரெண்டு பர்சன்ட் இருக்கு இல்லையா, கூட குறையா வர்றது, அந்த சில்லறது மிஞ்சி மீதி விழுந்தாதான் அவர் ஜெயிக்க முடியும். ஒரு நாலு பர்சன்ட் ஓட்டு அவருக்கு இருக்கு, சரியா? ஒரு பகுதியில சில பகுதியில பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதனால குமாரசாமியை தன்னை கட்டி ஆகணும். அதுக்காக அவருக்கு அவர் ஏற்கனவே முதலமைச்சராக வேற இருந்ததுனால அவருக்கு ஒரு கேபினட்ல கொடுத்துட்டாங்க.
ம்.
ஆனா இப்போ வந்து என்னன்னா chandrababu naidu பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்தை பார்க்க, நீங்க இப்ப சென்ட்ரல்ல ஜெயிச்சது, சென்ட்ரல்ல இதை பண்ணல அதை பண்ணல, ஏன் அவங்க இந்த பதவி வாங்கல, ஏன் இதை கேட்கலன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இவர்களுடைய நோக்கம் அது கிடையாது.
chandrababu naidu இன்னைக்கு முதல்ல என்னன்னா, chandrababu naidu ஒரு இன்டர்நேஷனல் லீடரா வளர்ந்து வரணுன்றதான் அவர் உள் மனசுல ஆசை.
ம்.
அதே மாதிரி இந்தியால வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் சிஎம் வரும்போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு நேஷனல் லெவல்ல மதிக்கக்கூடிய ஒரு ஜென்டில்மேனா இருக்கணும், ஜென்டில்மேன் பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு அவர் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் என்ன டெக்னாலஜி வந்துட்டு இருக்கு இந்த உலகத்துல, அடுத்து இந்த உலகம் எதை நோக்கி நகருமோ அதை நாம் ஊருக்கு கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தார். அப்படி டீசெண்டா சட்டையில அழுக்குப்படாம பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தவர் chandrababu naidu. ஸோ அப்படி இருக்கும்போது உச்சபட்சமாக கடைசியில என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் ஆட்சி போய் பத்து வருஷம் கழிச்சு அவரை தூக்கி ஜெயில வச்சுட்டாங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்.
ம். எஸ்.
ஜெயில வச்சோன்னே இது அவராலையும் ஜீரணிக்க முடியல, அவரோட தீவிர தொண்டர்களாலையும் ஜீரணிக்க முடியல. இதற்கு பழி வாங்கும் விதமா தான் இப்ப வந்து அவரை பிஜேபியோட சேர்ந்தது. அவருக்கு ஒன்றும் பிஜேபி கொள்கை மேலெல்லாம் உடன்பாடு கிடையாது.
ம்.
அதற்காகத்தான் வந்து இவர் வந்து போறாரு, சரிங்களா? இவர் வந்து என்ன பண்றாருன்னா, வெற்றி பெற்ற உடனே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை அடியோடு அழித்து விட வேண்டும் அப்படின்ற களத்துல முதல்ல இறங்கி, முதல்ல ஸ்டேட்ல இருந்தா மட்டும்தான் சென்ட்ரல்ல மரியாதை, நம்ம அங்க ஜெயிச்சாதான் நீங்க மரியாதைன்றதுனால முதல்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை அழித்து இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நான்கு முன்னாள் அமைச்சர்களும் என்ன இவரும் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தலைவரும் உள்ள போயிடுவாங்க.
ம். ம்.
இதை தான் அவர் முதல் முறையா எடுப்பார்.
ஓகே.
ஒரு மூ அதிகபட்சம் ஒரு மூணு மாசத்துக்குள்ள இவர்கள் ஐந்தாறு பேரை உள்ள வச்சு பல வழக்குகளை போட்டு முதல்ல அவர்களை ஒழித்து கட்டுறது தான் அவரோட முதல் அஜெண்டா.
ம்.
ரெண்டாவது தான் மத்தியில. ஏன்னா இப்ப வந்து என்னன்னா ஒரு விஷயம் நான் வந்து அவரோட டிராவல் பண்ணதுனால நான் சொல்றேன் என்னன்னா, டிடிபியில இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சீனியர் லீடர்ஸ் தொண்ணூறு சதவீதம் பேர் இப்ப இல்லை.
ஓகே.
எல்லாமே chandrababu naidu விட்டு போயிட்டாங்க. கடந்த பத்து ஆண்டுகளா அவர்கிட்ட ஆட்சி இல்லை. ஏற்கனவே ஆட்சியில இல்லாம இருந்து திருப்பி வந்தார், ஒரு ஐந்து வருடம் ஆட்சி செய்தாரு. ஆனாலும் இப்ப அவர்களுக்கு என்ன நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னா, மீண்டும் chandrababu naidu வரவே மாட்டார்னு சொல்லி அவர் கூட இருந்தவங்க எல்லாருமே போயிட்டாங்க.
ம்.
எப்படி கலைஞருக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு நிலை வந்ததோ அந்த, ஆனா கலைஞருக்கு கூட இருந்தவங்க கூட ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் தான் போனாங்க கட்சி விட்டு.
ம்.
அது வந்து வேற ஒரு கட்சி பிரிவினைனால போனாங்க.
ம். ம்.
ஆனா இவர் அதோட முடிஞ்சு போச்சு, அழிந்து போச்சுன்னு நினைச்சு எல்லாமே சீனியர்லாம் கட்சி மாறி போயிட்டாங்க, பலர் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் chandrababu naidu இப்போ தன் கட்சியில் வைத்திருக்கக்கூடியவர்கள் ரெண்டு மினிஸ்டர் ஆக்கியிருக்காருல, ஒரு ரெட்டியும் ஒரு நாயுடுவும். ஸோ இவர்கள் இரண்டு பேரும் வந்து இளைஞர்கள், முப்பத்தாறு வயசு தான் ஆகுது.
ம்.
இவரெல்லாம் ஃப்ரெஷ்ஷா உள்ள கொண்டு வந்தவர்கள். இவர்கள் வந்து அரசியல் சதி செய்ய மாட்டார்கள், இவர்கள் இப்பதான் அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க, ஆனா டேலண்டான இளைஞர்களா இருக்காங்க, நமக்கு ஆபத்து வராதுன்ற இந்த மாதிரியான ஆட்களை தான் இப்ப கூட வச்சிருக்காரு.
ம்.
முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பது நாற்பது வயசுக்குள்ளதான் வச்சிருக்காரு தவிர சீனியர்ஸ் வந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் அவர்கிட்ட இல்லை.
ஓகே. ம்.
அதனால ஃப்ரெஷ்ஷான ஒரு பாலிடிக்ஸை துவங்கியிருக்காரு.
ம்.
ஸோ அதனால வந்து என்னன்னா, அவர் வந்து மினிஸ்ட்ரியெல்லாம் பெருசா வந்து இடம் பிடித்தாலும் ஒன்றும் நடக்க போவதில்லைன்றது அவருக்கு தெரியும். அவர் இப்ப சபாநாயகர் மட்டும்தான் கேட்டுட்டு இருக்காரு. அதையும் இவர்கள் தருவார்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. தரலைனாலும் அவர் கவலைப்பட மாட்டாரு. அதுக்கப்புறம் ஏன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா உடைச்சிட்டு போயிடுவாரு. ஏன்னா அவர் கட்சியை உடைக்க முடியாத அளவுல எல்லாம் இளைஞர்களாகவும் அவருக்கு மிகவும் குடும்பத்துக்கு நெருக்கமானவர்களும் அவர் மகன் குடும்பத்திற்கு நெருக்கமானவர்களையும் தான் அவர் வைத்திருக்கிறார். எனவே இது வந்து ஒரு ரத்த பந்தம் மாதிரி உள்ள வந்துருச்சு. அதனால அவர் அவர்களை உடைக்க முடியாது.
ஓகே.
அதனால சபாநாயகர் கொடுக்கலைனாலும் அவர்
ஓகே. இப்போ இது இந்த இந்த அரசு அஞ்சு வருஷம் காலம் தள்ளிரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா மம்தா பானர்ஜி இடையில ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்தியா கூட்டணி எப்பொழுது வேண்டுமானாலும் ஆட்சி அமைக்கலாம்னு ஒரு வார்த்தை சொன்னது. அதுவும் மம்தா பானர்ஜி சொன்னது திருப்பி ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கேற்ற மாதிரியே ஏக்நாத் ஷிண்டே இன்றைக்கு பிரச்சனையை ஆரம்பிக்கிறார். இல்ல அஞ்சு வருஷம் கொண்டு போயிடுவாங்க, ஏன்னா வாஜ்பாய் ஆட்சி காலத்துல அது மாதிரி நடந்திருக்கு, மன்மோகன் சிங் அஞ்சு வருஷத்தை நிறைவு செய்திருக்கிறார், சோ நிச்சயமா மோடி நிறைவு செய்வாருங்கிற கருத்து வருகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அஞ்சு வருஷம் அவர்கள் நிச்சயமாக நிறைவு செய்ய மாட்டாங்க அப்படின்றது தான்.
ம்.
ஏன்னா மோடியோட கேரக்டருக்கும் அமித்ஷாவோட கேரக்டருக்கும் வந்து என்னைக்கா ஒரு நாள் இப்ப மான ரோசம் இல்லாதவங்க கூட ரோசம் வந்து ஒரு நாளைக்கு வரும்ல, அந்த மாதிரி வந்து அப்புறம் வந்து இவர்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது.
கண்டிப்பா.
அதாவது நீங்க வந்து nithishkumar மிகப்பெரிய அமாவாசை, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது வந்து அரசியல்ல கடந்த காலத்தை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் nithishkumar யாரு அப்படின்றது. எங்கெங்கெல்லாம் தப்பி பத்தாவது கட்சி இது கூட்டணி வைக்கிறது.
ம்.
ஜனதாதளம் ஜனதாதளத்தை உடச்சி யூன்னு சொல்லி எம்னு ஒண்ணு, அதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, திருப்பி காங்கிரஸ் கூட கூட்டணி, திருப்பி அதுக்கப்புறம் லாலு கட்சியோட கூட்டணி, ஜேடியூவோட, இப்படின்னு பல்வேறு டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காரு. அவர்கிட்ட அங்க ஏன் இவ்வளவு நாள் ஓட்டு போடுறாங்கன்னு கேட்டா இவர் சொல்றது வந்து பீகார் மக்கள் நன்மை மட்டும்தான் எனக்கு முக்கியம், நான் எங்க வேணாலும் போய் பிச்சை எடுத்துட்டு வருவேன், ஆனா உங்களுக்கு சாப்பாடுக்காக தான் நான் போறேன்ற மாதிரியான ஒரு வடையை சுட்டு வச்சிருக்காரு.
ம்.
இதுதான் அவர் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. அது ரொம்ப நாளைக்கு நீட்டிக்காது.
ம்.
அடுத்து இன்னும் ஒரு வருஷம் எட்டு மாசத்துல அங்க எலெக்ஷன் இருக்கு. அதே மாதிரி மகாராஷ்டிரால எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இப்படி இருக்கும்போது சிண்டே வந்து பிரச்சனை பண்ணியிருக்கோம். நாளைக்கு சிண்டே போய் மீண்டும் தாய் கழகத்துல இணையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பல அரசியல்கள், ஏன்னா இந்த முறை வந்து அவர்கள் ஒரிஜினல் கட்சிக்காரங்களே சிவசேனாவே வந்து அதிக இடங்களை ஒன்பது இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் இருக்கு. இது வந்து இப்பதான் ஆரம்பம். இன்னும் போக போக தான் வந்து அடுத்தடுத்த கட்டமாக என்ன நடக்கும்ன்றதை நம்ம சொல்ல முடியும். இவரை ஐந்து வருடம் ஆட்சி செய்து விடுவார்கள்னா நிச்சயமா இல்லை. ஆனா என்னன்னா மோடி வந்து இவர்கள் எல்லாம் வந்து ம- மண்டையை கழுவி எப்படியோ ஒரு ஆட்சியை அமைத்து அவர் நினைத்ததை இதுவரைக்கும் சாதிச்சிருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் சாதிச்சிருக்காரு.
ஓகே.
ஆஹ் என்ன இப்ப இப்ப வந்து இவங்க வந்து பினான்ஸ் கேட்டாங்க, இது கேட்டாங்க.
ஓகே.
அப்புறம் வ- வ- chandrababu naidu விட்டார். அவருக்கு வந்து முதல்ல வந்து ஆந்திராவை சுத்தப்படுத்தணும், எதிர்கட்சியே இல்லாம ஆக்கணும், ரா- ராஜசேகர ரெட்டி மகனை தூக்கி உள்ள போடணும், சரியா?
ம். ஓகே. ஓகே.
ஸோ இதுதான் அவருடைய முதல் அஜெண்டாவாக மூன்று மாதத்திற்கு இருக்கும். அதற்கு அப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்பாரு, நிதி கேட்பாரு, அதை கேட்பாரு, இவங்க ஒழுங்கா கொடுத்துருவாங்க. ஏன்னா அவர் வந்து அந்த ஸ்டேட்டை டெவலப் பண்ணணும்னா அதுக்கு வந்து தலைநகரே தலை இல்லாத முண்டமா இருக்கு.
ம்.
ஸோ வந்து அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இங்க இருக்கு.
ஆமா.
அதை பேசிக்கா சரி பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
இப்ப chandrababu naidu நீங்க எங்க போய் பார்ப்பீங்க அப்படின்னு பார்த்தா அவர் மூணு இடத்துல வீடு இருக்கு. நான் ஹைதராபாத்ல அவர் பழைய வீடு இருக்கு, பாஞ்சாரா ஹில்ஸ்ல, ஜூப்ளி ஹில்ஸ்ல இருக்கு.
ம். ஆமா, ஆமா. ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க கிருஷ்ணா நதிக்கரையில ஒரு வீடை வச்சிருந்தாரு, அதை இடிச்சு தள்ளிட்டாங்க. அப்புறம் அங்க ஒரு பங்களால இருக்காரு.
ம்.
ஸோ வந்து இப்படி மூன்று ரெண்டு மூன்று இடத்துல அவர் இருந்துட்டு இருக்காரு.
ம்.
எது தலைநகர்னே தெரியல அப்படின்ற மாதிரி மாத்தி விட்டாங்க. அவங்க பத்து வருஷத்துல எந்த தலைநகரையும் செட் பண்ணல. ஓகே, அப்ப அதனால அதுக்கான வேலைகள்லாம் இருக்கு. அதிரடியாக மத்திய அரசு நிதியை வாங்கி அவர் பெரிய அளவுல செட் பண்ணணுன்றதுதான் அவரோட முதல் கோலா இருக்கு. ஏன்னா ஃபியூச்சர்ல அவர் பையனும் வந்து அரசியலுக்கு வர மாதிரி இருக்கிறதுனால ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி அவரோட போச்சு அப்படின்னா கூட இப்ப விட்டுருவாரு.
ஓகே.
அவர் பையனுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணணுன்றதுனாலதான் இப்ப அவர் அதுக்கான அரசியலை தான் முன்னெடுக்கிறாரே தவிர மத்தியில வந்து அவர் பெருசா இது பண்ணல.
ஆமா. ஓகே.
ரைட். நிறைவா ஒரு கேள்வி தோழர். எங்க அப்பா பேர் வந்து குப்புசாமி, கருணாநிதி இல்ல அப்படின்னு annamalai சொல்றாரு. அதனால நான் வந்து மெதுவா தான் வெற்றி பெறுவேன், ஆனால் நிச்சயமா வெற்றி பெறுவேன், ஓவர் கான்பிடென்ட்னு கூட வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிப்பேன் அப்படின்னு திருப்பியும் சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவுக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு வேலுமணிக்கும் சண்டேன்னு நினைக்கிறேன், அது உடையலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆஹ் இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு அதிமுகவிற்குள் ஒரு சலசலப்பு எழும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. annamalai தோல்வி அடைந்ததற்கு காரணம் annamalai யின் அப்பா குப்புசாமி என்ற காரணம் தானா? அதிமுக பிளவுபடுவதற்கு அல்லது மீண்டும் ஒன்று சேர்வதற்கு, ரெண்டுல ஒன்று சேரணும்னு இப்ப ஒரு குழு ஆரம்பிச்சிட்டாங்க, அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று பண்ணணும்னு. இன்னொரு பக்கம் பிளவுபடுங்கிற கருத்தும் வருது. எடப்பாடி பழனிசாமிக்கு வேலுமணிக்குமே ஸ்பிளிட் ஆகும்னு சொல்றாங்க. இந்த இரண்டை பற்றி உங்களுடைய கருத்து நிறைவு செய்யலாம்.
கலைஞர் வந்து தானாக வந்த ஒரு சுயம்பு, ஓகேவா? அவர் வந்து இவ்வளவு காலங்கள்ல அவர் பேசாத விஷயங்கள் கிடையாது, பார்க்காத விஷயங்கள் கிடையாது. எல்லாவற்றையும் சர்வதேச அ- அளவுல இலக்கியங்களை பொறுத்தவரை, இலக்கணங்களை பொறுத்தளவுக்கும் சரி, மொழியை பொறுத்தளவுக்கும் சரி, வரலாறுகளை பொறுத்தளவுக்கும் சரி, அலசி ஆய்ந்தவர். அவர் வந்து அறிவாளி, ஆஹ் ஒரு மிகப்பெரிய அறிவாளி. இது வந்து என்னன்னா குப்புசாமி அவர்களை அசிங்கப்படுத்துற மாதிரி, புரியுதா?
ம்.
உனக்கு போய் மகனா பிறந்தம் பாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இதை வந்து விவாதிக்கிற அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா போற போக்குல வாய்க்கு வந்து பேசிட்டு போறவர் தான் annamalai. சரி, annamalai யை பத்தி அவ்வளவு தூரத்துக்கு நம்ம இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, அப்ப அதிமுக ஸ்பிளிட் ஆகுங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது. ஒன்று சேர வாய்ப்பு இருக்குதா?
நிச்சயமா அதிமுக வந்து ஸ்பிளிட் ஆகும்.
ஸ்பிளிட் ஆகும்.
ஆமா, அதாவது நீங்க கேட்டீங்க, அதாவது அதிமுகவை பொறுத்த அளவுக்கு இவர்கள் கட்டுப்பாட்டுல கிடையாது. அது வந்து எப்பவோ வந்து அமித்ஷா கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு. அதனாலதான் இவர்கள் செயல்பட முடியாம இருக்காங்க. தேர்தலுக்கு முன்பு கூட இவர்கள் ரெண்டு திட்டம் போட்டாங்க. ஒண்ணு என்னன்னா அதி திமுக அமைச்சர்களை மிரட்டுவது, அவர்கள் மீது வழக்கு போடுறத கே இவர்கள் மேலாம் போட்டாங்க, பொன்முடி அவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஐந்து மினிஸ்டர்கள் வச்சிருந்தாங்க. பவர்ஃபுல்லான நீண்ட காலம் திமுக இருக்கவர்களை தூக்கி உள்ள போடணும்லாம் பிளான் போட்டாங்க. திமுக உடைப்பதற்கு திமுக வந்து பா திமுக நேரடியாக ஆதரிக்கலைன்னா கூட அந்தந்த மாவட்ட செயலாளர்களை சைலண்டா இருக்கணும், நாங்க அங்க போடுற கேண்டிடேட்டை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்க பெருசா பண்ணக்கூடாதுன்ற மிகப்பெரிய ஒரு சதி பண்ணாங்க. தேர்தலுக்கு பிறகு திமுகவை அழித்து விட வேண்டும் என்ற ஒரு பெரிய திட்டமும் அவர்கள் வைத்திருந்தாங்க. மத்தியில இவங்கெல்லாம் ஆள் கிடையாது, நான் சொல்றது நான் மட்டும் தான் சொல்றேன்னு வச்சுங்க.
ம், ம்.
மேல வந்து அது மாதிரியான ஒரு அஜெண்டா இருந்தது. அதே மாதிரி இவர்கள் தனி மெஜாரிட்டி ஆட்சிக்கு வந்துட்டா அந்த நாடே தலைகீழா மாறிடும். அதே மாதிரி வந்து அதிமுக வந்து அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருச்சு.
ம்.
போயிருந்தா கூட எடப்பாடி ஒரு முடிவு எடுத்து இவர்களோட சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்துல annamalai யை காரணம் காட்டி விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பதிலாக கிடைத்தவர் தான் கோவையை சேர்ந்த வேலுமணி. வேலுமணி அங்கு செல்வாக்கு படைத்தவர். அவர் கட்சி வந்து மூன்றாவது இடத்துக்கு வருது அப்படின்னா அதுல ஜாதி அரசியலா சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா கவுண்டர்கள் எல்லாம் ஒரு அளவுக்கு கேதர் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, annamalai கவுண்டரு வளர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, நம்ம எடப்பாடி அங்க இருக்காரு, இங்க வந்து நம்ம லோக்கல் சின்ன கவுண்டரா annamalai வளர்த்து விட்டுருவோம்னு சொல்லி ஆஹ் கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
ஆஹ் கொண்டு வந்து அவரை ஜெயிக்க வைப்பதற்காக எல்லா வேலையும் பண்றதுக்காக தான் அந்த கட்சியை இந்த இரண்டா பொளந்தது. பொளந்தது மீன்ஸ் உள்ளுக்குள்ள பொளந்துருச்சு.
ஓகே.
உள்ளுக்குள்ள பொளந்துருச்சு. ஆஹ் தங்கம இது வேலுமணியை வந்து ஆஹ் இவருக்கு எதிராக இறக்கி விட்டுருக்காங்க இப்ப அப்படின்னு பார்க்கலாம். இல்லைன்னா அவர் ஜெயிலுக்கு போயிடுவார், ரைட்டா?
ம்.
அந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை அப்புறம் இப்ப அவர் போயிட்டாருன்னா சில கவுண்டர்கள்லாம் சேர்த்து கூட இருக்க தங்கமணி, வேலுமணி, அன்புமணி, நிறைய மணிகள்லாம் இருக்காங்கல்ல, இந்த ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒழித்திட அப்படின்ற மாதிரி இந்த மணிக்கு மணி எதிர் எதிர் ஒழிச்சு.
ம், ம்.
ஸோ இப்ப இவர்கள் போலன்னு வச்சுங்களேன், ஜெயில் தான்.
ஓகே. ம். ம்.
நான் ஊழல் வழக்கு அந்த வழக்குல தூக்கி உள்ள வச்சிருவாங்கன்றக்காக அவர் பணிந்து annamalai க்காக வேலை செஞ்சிருக்காரு வேலுமணி.
ஓகே.
அதனாலதான் இவ்வளவு வாக்குகள், அதான் அதிமுக வாக்குகள் அங்க போயிருச்சு, பிஜேபி வாக்குகள் அதிமுக வந்துச்சுன்ற மாதிரி கேன்வாஸ் பண்ணி, இல்ல பரவாயில்ல நம்ம ஜெயிக்க போறது இல்ல, ஜெயிச்சு ஒண்ணும் பண்ண போறது இல்ல, annamalai ஜெயிச்சா நம்ம ஜாதிக்கு நல்லது, நம்ம ஏரியாவுக்கு நல்லது அப்படின்ற மாதிரியான கூட்டங்கள்ல பேசிதான் இவர் பண்ணதா சொல்லப்படுது.
ம். ம். ம்.
அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பெரிய கவுண்டர் இருக்காருல்ல, பெரிய கவுண்டருக்கெல்லாம் பெரிய கவுண்டர், முன்னாள் முதலமைச்சர், அவரை வந்து அவருக்கு ஆத்திரமாய் போய் தான் ரெண்டு பேருக்கு மோதல் வந்துருச்சு.
ம். ம்.
இப்ப கடைசியில என்னன்னா, இது தாண்டி சசிகலாவும் உள்ள வர பாக்குறாப்புல.
ம்.
சசிகலா இப்ப விரைவில் தலைமை ஏற்பதற்கான ஏற்ப எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு. மேல இருந்து கிரீன் சிக்னலுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப மே மெஜாரிட்டியா பெறாம, மெஜாரிட்டி பெற்றிருந்தால் அதிமுக காலி, மெஜாரிட்டி வாங்கல அப்படின்னா சசிகலா பொதுச் செயலாளர்.
ம். ம்.
இந்த ரெண்டுக்கு நடுவுல இப்ப சிக்கிடுச்சு, வண்டி பாதியில நிக்குது.
ம்.
சோ விரைவில் வந்து இந்த வண்டி எந்த பக்கம் நோக்கி போகும் அப்படின்றது நமக்கு தெரிய வரும்.
ஓகே. சரி,
சசிகலா விரைவில் கட்சியை டேக் ஓவர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நன்றி தோழர். உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள், உங்கள் பதில்களை தந்தீர்கள். நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி.
நேர சலாம் சொந்தங்களே, Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.